இப்போ கிறிஸ்தவ மதவெறின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனா அடுத்த செய்தியாக அது வந்துருச்சா என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் பக்கத்தில் காயாமொழி, அந்த காயாமொழியில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியபுரங்கிற ஒரு கிராமம், அது கிட்டத்தட்ட 100% இந்துக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு கிராமம். இல்லை ஒரு ரெண்டே ரெண்டு குடும்பம் தான் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. அங்கே திடீர்னு தோட்டத்தில் புதுசாக நாங்கள் சர்ச்சு கட்டுறோம் அப்படின்னு ஆரம்பித்தோடனே அங்கே இருக்க நாளைக்கு இந்த சர்ச்சு வந்தால் இதன் மூலமாக என்ன பிரச்சனை வரும்னு எதிர்பார்த்து, அதாவது எதிர்நோக்கி இதுக்கு பிறகு என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் அந்த கிராம மக்கள்லாம் மிகப்பெரிய அளவு போராட்டம் தொடங்கியிருக்கிறாங்க. நான் அவங்க சின்ன சின்னதாக மக்கள் போராடுறதுங்கிறது தாண்டி இது ஒரு அமைப்பாக நம்ம போராடணும் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க இந்து முன்னணிகிட்ட உதவியை நாடி இருக்காங்க. இந்த முன்னணியை சார்ந்த விபி ஜெயக்குமார் அவர்கள் துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவராக இருக்காங்க.
ஜெயக்குமார்.
அவங்க தலைமையில் போராட்டம் நடந்திருக்கிறது. கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருந்தது பாதியெல்லாம் நிறுத்திட்டு இப்போதைக்கு தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, எல்லோரும் என்புற்றிருக்க வேறொன்றும் யாமறியேன் பராவரமே. இது பிரகாரம் வாழறவன் தான் ஒரு சாதாரண கூலி தொழிலாளியா இருக்கிறவனா இருக்கட்டும், செருப்பு தைக்கிறவனா இருக்கட்டும், இல்லை ஒரு சொல்ப வேலை செய்யக்கூடியவனாக இருக்கட்டும், அதுதான் வந்து ஒரு இந்துவுடைய மனோபாவம். மதவெறி வந்து இங்க இருக்கக்கூடிய குருமார்கள் இருந்து கடைசி பக்தன் வரைக்கும் இங்க யாருக்குமே மதவெறி கிடையாது. நீங்க வந்து கல்லில் செதுக்கப்பட்ட இறை ரூபத்தை வழிபடுகிறீர்களா? வழிபடுங்க. வேப்ப மரத்தை கும்பிடுறீங்களா? கும்பிடுங்க. நதியை கும்பிடுறீங்களா? கும்பிடுங்க. பசுமாட்டை கும்பிடுறீங்களா? கும்பிடுங்க. நீங்க அப்பத்தை ருசிக்கிறீங்களா? ருசிங்க. நீங்க வந்து போய் காபாக்கு போய் அங்க வந்து ஒரு கருப்பான ஒரு கல்லுல கல்லை விட்டு எரிஞ்சு நல்லா ஷேவ் பண்ணிக்கிட்டு ஒரு இந்து மாதிரி ஒரு ஒரு சனாதன இந்து எப்படி இருப்பானோ அந்த மாதிரி நல்லா மூஞ்சி முடி மீசை தாடி எல்லாத்தையும் எடுத்துட்டு மேல் சட்டை இல்லாம அதுவும் வந்து கரை இல்லாத வேட்டியா கட்டி நீங்க அங்க போய் கல் எடுத்து எறிகிறீங்களா? ஜம் ஜம் தண்ணி குடிக்கிறீங்களா? குடிங்க. நீங்க வந்து கிராஸ வணங்குறீங்களா? வணங்குங்க. அப்படின்னு எல்லாத்தையும் ஏத்துக்கூடியது, இன்க்ளூசிவா இருக்கக்கூடியது இந்து தர்மம். மதம் கூட கிடையாது, தர்மம், இந்து தர்மம். ஏன் தர்மம்னு பேர் வச்சான்னா, ஊழ்வினை வந்து உறுத்துங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான சித்தாந்தத்துல இருக்கக்கூடியவன், நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், அல்லது செஞ்சா கெடுதல் தான் நடக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒத்தன்ட்ட வந்து நீ இயேசுவே உண்மையான கடவுள், நீ வந்து பரிசுத்தாவியை வணங்குவோம் வாரீர், பரிசுத்தாவியை தவிர மீதி எல்லாம் பிசாசு இப்படின்னு சொல்றவன் அடிப்படைவாதியா? இதுக்கு முன்னாடி நான் சொன்னவன் அடிப்படைவாதியா? யாரு அடிப்படைவாதி? ஒரு ஊர்ல இவங்க நுழைஞ்சாங்கன்னா என்ன ஆகுங்கிறதுக்கு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக இதே காயாமொழிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம அன்பு அண்ணன் விபி ஜெயக்குமார், அங்க வந்து உடன்குடின்னு நினைக்கிறேன், அந்த ஊர்ல ஒரு கிறிஸ்துவ பள்ளி. அந்த கிறிஸ்துவ பள்ளியில 1000 1500 மாணவர்கள். அதுல படிச்சு வந்தவர் தான் விஜயபாரத ஆசிரியரா இருக்காரு பாருங்க இப்ப சங்கத்துல பொறுப்புல, வெள்ளதுரை, அந்த ஊரை சேர்ந்தவர்.
வெள்ளத்துறை.
வெள்ளத்துறை வந்து விவரமா இன்னும் நிறைய நான் சொல்ற விவரங்களை காட்டிலும் அவர் நேரடி களத்துல இருந்தவர். நானாவது இவங்கள மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி நான் எழுதினது. அந்த ஊர்ல கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்துல தினசரி போதனை வந்து அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறத விட மதத்தை தான் அதிகமா போதிச்சிருக்காங்க. அதனால போய் கேட்கறாங்க பெற்றோர்கள், உடன்குடியில் அந்த ஊர்ல போய் கேட்கறாங்க, நீ வந்து எங்களுக்கு பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க வந்தியா, மதத்தை பரப்ப வந்தியான்னு. அப்படி உனக்கு இதா இருந்ததுன்னா ஏன் என் பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிற அப்படின்னு அவன் தடித்த வார்த்தையில பேசின, கார்த்தால பேசினோடனே சாயங்காலம் ஒரு 300 பேர் டிசி வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அடுத்த 2-3 நாள்ல 1000 மாணவர்கள் டிசியை வாங்கி என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போதுதான் திருவாரூர் ஆதீனத்துக்கு பாத்தியப்பட்ட கோவில் நிலம், அது ஏதோ ஒரு சிதம்பரேஸ்வரர்னு அந்த பள்ளிக்கூடம் பேரே அதுல தான் வரும், சிதம்பரேஸ்வரர் கோவில்னு. நீங்க அதை அது விவரமா நான் எழுதினது இருக்கு, பேர் சட்டுன்னு ஞாபகம் இல்லை. சிதம்பரேஸ்வரர் கோவில்னா அந்த பள்ளிக்கூடம் தான் முடியும். என்ன பண்றாங்க, உடனே பள்ளிக்கூடத்தை ஒரு ஓலை கொட்டால ஆரம்பிச்சு இம்மிடியட்டா அந்த பாடங்கள்லாம் நடத்த வச்சு ஊர்க்காரங்களே சேர்ந்து படித்தவங்கெல்லாம் சேர்ந்து வகுப்பு எடுக்க ஆரம்பிச்சு 1000 மாணவர்கள் ஒரு மாசத்துல அந்த பள்ளிக்கூடத்துல சேர்ந்துடுறான். இந்த 1000 மாணவர்களுக்கு நீ பள்ளிக்கூடம் வர வச்சிருவ, சோத்துக்கு என்ன பண்றது, மதிய உணவுக்கு? அவன் மதிய உணவு போட்டான் சர்ச்சில், மதிய உணவு போட்டு தான் இவங்களை மதமாத்திர வேலையில ஈடுபட்டான். உடனே என்ன பண்ணாங்க, அந்த ஊர் பெரியவங்க எல்லாம் பாருங்க, இந்து தர்மத்தோட ஒரு மேன்மை பாருங்க, அதுவும் அர்ப்பணிப்போட வேலை செஞ்சவங்க. அந்த மாதிரி அர்ப்பணிப்போட வேலை செஞ்சது யாருன்னு சொன்னா ஆச்சரியமா இருக்கும். அன்றைக்கு அங்கே விபாக் பிரச்சார, அங்கே அன்றைக்கு அங்கே தாலுகா பிரச்சாரக்காக இருந்தவர் மரியாதைக்குரிய அண்ணன் கேசவ விநாயகம். அன்றைக்கு அந்த நகர பிரச்சாரக்காக இருந்தவர் ராமராஜசேகர். இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, விபி ஜெயக்குமாரோட இணைஞ்சு, விபி ஜெயக்குமார் அப்புறம் அரசு ராஜா இவங்கெல்லாம் சேர்ந்து, அப்புறம் எஸ் எஸ் ஆதித்தன் இவங்கெல்லாம் ஒருங்கிணைந்து நாம மார்க்கெட்ல போய் தினசரி அரிசி கொடு, விறகு கொடு, மளிகை சாமான் கொடு, காய்கறி கொடு அப்படின்னு அன்னன்னைக்கு அதை வாங்கி அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 6 மாசம் இந்த மாதிரி அந்த பள்ளிக்கூடத்தை நடத்தி இன்றைக்கு 2500 மாணவர்களுக்கு மேல் படிக்கிறாங்க. அங்க வந்ததுக்கு காரணம், அங்க ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம், ஒரு பள்ளிக்கூடம் ஒரு பெரிய அளவிற்கு கட்டமைப்போட வந்ததுக்கு காரணம் இந்த கிறிஸ்துவ மதவெறித்தனமான அங்க பிரச்சாரத்துல ஈடுபட்டதோடுக்கு பதிலடியாக கன்ஸ்ட்ரக்டிவா செஞ்சது. அன்னைக்கு போராடின விபி ஜெயக்குமார் தான் இன்னைக்கும் களத்துல இருக்காரு.
இன்னைக்கும்
30 ஆண்டுகள் ஆனாலும் அவருக்கு 70+ இப்ப ஆனாலும் அவருடைய சித்தாந்த வேகம் என்பது கொஞ்சம் கூட குறையாமல் என் அண்ணன் ஜெயக்குமார், உண்மையிலேயே நான் பெருமையோட சொல்றேன், அவர் வந்து இந்த பிரச்சனையில் அவர் தான் முன்னின்று அவர்கிட்ட பேசும்போது, பேசி விவரத்தை நிறைய கேட்கும்போது பல்வேறு விஷயங்கள், அவர் மட்டும் இல்ல பக்கத்துல இருக்கக்கூடியவங்க சொன்னதும் சரி, இதுக்கு பின்னாடி அனிதா ராதாகிருஷ்ணன் திருச்சபை முன்னேற்ற கழகம் அமைச்சரா இருக்காருல்ல, திருச்சபை முன்னேற்ற கழக அமைச்சர், அவரும் அவரோட பிஏவும் தான். அவர் பேர்
இப்ப நீங்க திமுக வேற மாதிரி சொல்றீங்க அப்படிதானே?
ஏங்க அப்படிதானுங்க சொன்னாங்க. நாங்க போட்ட பிச்சையில நீ வந்த தானே பிஷப் சொன்னா, திருச்சபைக்கு அடிமை கட்சின்னு தானே சொன்னா. அந்த திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன், அவர் பிஏ சுதாகர ஏதோ ஒரு பேர் மறந்து போச்சு சரியான, அவரோட பிஏ, உடனடி பிஏ, இவங்க ரெண்டு பேரும் தான் பிரச்சனை பண்றாங்க. இந்த ஊர்ல ரெண்டே ரெண்டு கிறிஸ்துவர்கள். அந்த ரெண்டு கிறிஸ்தவனும் யாருன்னா டிஜிஎஸ் தினகரன் இருந்தார் பாருங்க, பால் தினகரன், சகோ தினகரன், எழுப்புதல் கூட்டம். அவனுக்கு ஏதோ உறவு, கொஞ்சம் பெரும் பணத்தோட ஒரு தோட்டத்தை வாங்குறான். அந்த தோட்டத்துல ஒரு 30-40 தேக்கு மரம் வேற இருக்கு. இவன் என்ன பண்றான், அந்த ரெண்டு பேரு அந்த கேட்டை போட்டு பூட்டிட்டு உள்ள இருக்கிற தேக்க மரத்தை வெட்டணும்னா நீங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல பர்மிஷன் வாங்கணும். அதெல்லாம் எதையும் வாங்காம தேக்க மரத்தை வெட்டி உள்ளுக்குள்ள கடைக்கால் போறதுக்கு பூமியை நோண்டுறான். அப்பதான் கேட்கறாங்க, என்னடா பண்றீங்கன்னு. அந்த ஊர்க்காரங்களுக்கு தெரிய வருது சர்ச்சு கட்ட போறான்னு. உடனே இவங்கெல்லாம் பிரச்சனை பண்றாங்க.
அதான் பிரைவேட் லேண்ட்ல என்ன வேணாலும் பண்ணலாங்கிற ஒரு தைரியத்துல.
பிரைவேட் லேண்ட்ல இவங்க வந்து இவங்க தான் இதை போட்டு இதே நடத்துறாங்களே, எழுப்புதல் கூட்டமே நடத்துறானே, அதை கேட்கறதுக்கு தான் ஆள் இல்லை. அதனாலதான் திருச்சபை முன்னேற்ற கழகம்னு சொல்றோம். இல்லைன்னா நமக்கு என்ன ஆசையா? இவங்க காவல்துறையில போய் புகார் அளிக்கிறாங்க. இந்த மேட்ரு வந்து தாசில்தார்கிட்ட போகுது, கலெக்டர் வரைக்கும் இந்த மேட்டரை எஸ்கலேட் பண்றாங்க. ஆனா அந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய தாசில்தார் இதை கண்டும் காணாம முட்டுறாரு, போலீஸும் கண்டும் காணாம இருக்காங்க. உடனே போராட்டத்தை பெருசாக்கி எஸ்பிட்டையும் கலெக்டர்கிட்டையும் மனு கொடுத்து அவர் கூப்பிட்டு பிடிஓவை கூப்பிட்டு இப்போதைக்கு தற்சமயத்துக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. இவங்க தற்சமயத்துக்கு நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு நம்ம சும்மா இருந்துட முடியாது. ஆனா இதுக்குள்ள பாருங்க, எப்படி போன செய்தியில வந்து அங்க ஒரு பாதிரியார் தலையிட்டாரோ, இதுல பாருங்க, இதுலயும் என்ன பண்றானுங்க பாருங்க. அந்த எஸ்பிசிஐடி இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வராரு, வந்து இந்த கிராமத்துக்கு சுப்பிரமணியபுரத்துக்கு வந்து இந்த இடத்த பார்வையிட வராரு. பார்வையிட வந்தா கதவை திறன்னா அவங்க திறக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய லோக்கல் இந்துக்கள் என்ன பண்றாங்க, அவன் திறக்கலைன்னா சொல்லுங்க, நாங்க டிராக்டரை கொண்டு வந்து கதவுல மோதி திறந்து விடுறோம் போங்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு காவல்துறையாக இருக்கட்டும் அரசு துறையாக இருக்கட்டும் அதை கிள்ளுக்கிரையாக நினைக்கக்கூடிய மனோபாவம் இந்த சர்ச்சைகளுக்கு எங்கிருந்து வந்தது? அது யார் கொடுத்த தைரியம்? நான் போட்ட பிச்சை அப்படின்னு அவன் சொல்லும் போது நீ எதிர்த்து பேசியிருந்தேன்னா நீ அரசாட்சி செய்யக்கூடியவன், அனைவருக்கும் சமமானவன். இது திராவிட மாடல் அல்ல, திருச்சபை மாடல். இந்த ஆட்சியானது திருச்சபை மாடலுக்கு போய் அதுக்கப்புறம் மக்கள்லாம் திரண்டு வரவன் தான். அப்புறம் நீங்கள்லாம் கொஞ்சம் கலைஞ்சு போங்கன்னு சொல்லி பேசி கெஞ்சி கூத்தாடியா எச்சரிக்கை கொடுத்தா அது தெரியாது. அப்புறம் தான் அந்த ஆள் கதவை திறக்கிறான். அப்புறம் ஊர் ஜனங்கள்லாம் வரக்கூடாதுன்ன உடனே ஜனங்களும் இருந்து பார்த்து கண்காணிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மேட்ரு எஸ்கலேட் ஆகி பத்திரிகையிலலாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்பதான் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலாமா வேண்டாமான்னு தூங்கி ஏந்திரிச்சு ஒருத்தன் உட்காந்து திரும்பி தூங்கலாமா இல்லை பல்லு விளக்க போலாமான்னு யோசிப்பான் பாருங்க. அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கு இப்ப இந்த ஆட்சி. ஆனால் தமிழகத்தில் RSS, BJP, Hindu முன்னணி என்ன கிழிச்சது அப்படின்னு எவனாவது கேட்டான்னா, உடன்குடி சிதம்பரேஸ்வரர் பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், அல்லது இப்ப சுப்பிரமணியபுரம் இந்த சர்ச்சு தடுத்து நிறுத்தப்படுவதாக இருக்கட்டும், ஏங்க அவங்க பாட்டுக்கு சாமி கும்பிட்டு போறாங்க, உங்களுக்கு என்னங்க வந்திருக்கு? ஒரு இடத்துல ஒரு கிறிஸ்துவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மெஜாரிட்டி ஆனாங்கன்னா என்ன நடக்குங்கிறதுக்கு கன்னியாகுமரி கன்னிமேரி மாவட்டமாக உருவாக்க வேண்டும்னு சொன்னதை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள்.